திருவள்ளூர் அருகே பள்ளி மாணவர்கள் பெற்றோர்கள் இணைந்து சமத்துவ பொங்கலை ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் Pallipat பகுதியில் உள்ள பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாணவர்கள், அவர்களின் பெற்றோர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் பாரம்பரிய உடையணிந்து பொங்கல் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுப்பானையில் பொங்கலிட்டு சமத்துவ பொங்கல் விழாவை கோலாகலமாக கொண்டாடினர். பொங்கல் விழாவில் மாணவர்களின் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட மாணவர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் பொங்கல் விழாவை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இதேபோன்று புதுச்சேரியில் பள்ளி குழந்தைகளுடன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இணைந்து பொங்கல் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரே இடத்தில் ஐநூறு பானைகளில் பொங்கலிட்டு பொங்கல் பொங்கியதும் பொங்கலோ பொங்கல் என முழக்கமிட்டு உற்சாகமாக பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
நம்மளோட பாரம்பரிய பொங்கல் விழா வந்து இன்னைக்கு இந்த ஸ்கூலில் டிஎம்ஐ செயின்ட் ஜோசப் குளோபல் ஸ்கூலில் என் பசங்களுக்காக நான் வந்திருக்கேன். இங்கே வந்து என்ன மாதிரியே வந்து இன்னொரு ஐநூறு பேர் பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க. நாங்கள் வந்து எல்லாருமே வந்து பொங்கலை சிறப்பாக செஞ்சு கொண்டாடிட்டு இருக்கிறோம். இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி கொண்டாடினதில் வீட்டில் மட்டுமே கொண்டாடிட்டு இருந்த பொங்கல் வந்து இன்னைக்கு இத்தனை பேரோட கொண்டாடிட்டு இருக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. தமிழரோட பாரம்பரிய இதை வந்து நாங்கள் வந்து பெருமைப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அதில் நானும் ஒரு ஆளாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.